அரசியலுக்காக தான் நம்மளை பிரிக்க பாக்குறாங்க.
பிரிக்க
நம்ம எந்த காலத்திலயும் பிரிக்க கூடாது. தமிழன் தமிழன் தான்டா.
ஆமா.
ஒரு வித்தியாசமா எனக்கு வித்தியாசம் தெரியல. பாக்குறவங்களுக்கு தான், இப்ப வடநாட்டுல இருந்து பாக்குறவங்களுக்கு தான் வித்தியாசமா தெரியல.
ஓ!
நாங்க வழக்கமா இதை செஞ்சுட்டு இருந்தாங்க. வழக்கமான விஷயத்துல இது ஒரு விஷயமா, அம்மனா மாமா அப்படி, மாமா மச்சான் அப்படி கூப்பிட்டு நம்ம வளர்ந்துட்டோம். இப்ப இங்க நம்ம தமிழகம் எப்பவுமே அப்படிதான். எல்லாருமே போறது எல்லாமே என் அண்ணன் தம்பி மாதிரி, என் மாமா மச்சான் மாதிரி தான் தோணுச்சு. அதுல எல்லாமே தெரிஞ்சவங்க எல்லாம் கை காட்டியிருப்பாங்க. நீங்க கூட பார்த்துருப்பீங்க இந்த காட்டும்போது, மாமே அப்படின்னு கை காட்டி போவாங்க, காதரனே அப்படின்னு வரல கொடுத்துட்டு போவாங்க.
ஆமா.
அவங்க கையெடுத்து கும்பிடுவாங்க, நான் கையை இப்படி தூக்கி கேட்போம். அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஆமா.
இவங்க இப்படின்னு பண்ணுவாங்க. கிறிஸ்தவ எல்லாருமே அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மாமா மச்சான் மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம். ஓகே.
இதுல வந்து யாரும் எல்லாத்தையும் இடையில நுழைச்சிடக்கூடாது. அரசியலுக்காக எதுக்காக நம்ம மத வேறுபாட்டை உண்டு பண்ணாம பாதுகாக்கிறதுக்கு நம்ம தமிழகம் ஒரு முன்னுதாரணமா இருந்துகிட்டு இருக்கு காலகாலம்.
ஓ!
போன வருஷம் நாங்க நோம்பு நேரத்துல கூட இந்த விழா நடந்தது. போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் நோம்பு நின்றுக்கிட்டே நாங்க அடிச்சோம். வெள்ளையப்பண்ண, சக்திவேல் அண்ணன், சண்முக அண்ணன், அவங்க பேரெல்லாம் மறக்க முடியல.
ம்.
அவங்க எல்லாம் மறைஞ்சிட்டாங்க.
ஓகே.
இப்ப நான் சொல்ற பேர்லாம் அவங்க எல்லாம் மறைஞ்சிட்டாங்க.
ஓகே.
இருந்தாலும் அவங்க பேர்லாம் மறக்க முடியாம அவங்க வெயில்ல வராங்க, வெயில்ல வராங்க, வெயில்ல அந்த கம்பி குத்திக்கிட்டு அது பண்ணிக்கிட்டே அவங்க வரும்போது அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு மேல இருந்து தண்ணி அடிச்சு கீழே நாங்க மோர் கொடுத்து விடுவோம்.
ஏதோ ஒரு உதவியா இருந்திருக்கு. வெயில்ல வெயில்ல வராங்க வேற. அப்படி பார்த்தோன்னே ரத்த சிந்தியோட அப்படியே வந்திருக்கிறாங்க வேற. ஓ! ஓகே.
அது இறைவன் எல்லாத்தையும் காப்பாத்தி தமிழகத்தை வந்து மத நல்லிணக்கத்துக்கு இலக்கணமா எடுத்துக்காட்டா இந்தியாவுக்கு நம்ம காட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
அது மீண்டும் அப்படியே தொடரணும். எல்லாருமே இப்படிதான் கடைசி வரைக்கும் வாழணும்னு ஆசைப்படுறோம்.
ஓ!
மதத்துக்கு காரணம் காட்டி எதுலையுமே நுழைய விடக்கூடாது. இப்ப இங்க நம்ம தமிழகம் எப்பவுமே அப்படிதான்.
ஓகே.
வடநாடு மாதிரி நம்ம தமிழகம் கிடையாது.
ம்.
எப்பவும் ஒவ்வொரு வருடமும் இந்த பக்கம் ஊர்வலம் வரும்போது நாங்கள் மேல இருந்து தண்ணி பாய்ச்சி எல்லாரும் மேலேயும் அடிச்சுக்கிட்டு தான் இருப்போம்.
ஓ!
மோர் கொடுப்போம், கீழே வச்சுட்டு மோர் அந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருப்போம்.